சிவபெருமான் பிரச்சேதஸ் அப்படின்னு 10 பேர்களுக்கு உபதேசம் பண்ணார். பெருமாளை பார்க்கணும்னு அவன் ஆசைப்பட்டான். பெருமாளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதும் அவளுக்கெல்லாம் என்ன ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்தார் சிவபெருமான்னா, ருத்ரகீதம்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார். அந்த ருத்ரகீதத்தினுடைய ஆரம்பமே ஜிதந்த ஆத்ம வித்துரிய ஸ்வஸ்தயே ஸ்வஸ்திரஸ்துமே பவதாராதசாராத்தம் சர்வஸ்மா ஆத்மனே நமஹ என்று ஆரம்பமே ஜிதம். ஜிதம்னா ஜெயம்னு அர்த்தம். ஜெயம்னு அர்த்தம். வராக பெருமாள் அவதாரம் பண்ணார். அந்த பூவராக பெருமாளை பார்த்தது ரிஷிகள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணா. ஜிதம் ஜிதம் தே அஜித யஜ்ஞ பாவன த்ரயீம் தனும் ஸ்வாம் பரிதுன்வதே நமஹ யத்ரோமகர்த்தேஷு மிதியுரத்வராக தஸ்மை நம காரண சூகராயதே. ஜிதம் ஜிதம் நாவான். ஏன்னா எப்பொழுதும் ஜெயம் அப்படின்னா பகவானுக்கு தான். நம்முடைய ஜெயமெல்லாம் தற்காலிகமானது. இப்படி எல்லாம் ஜெய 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 ஜெயன்னு இருக்கிறதுனால நம்முடைய சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியத்துல ஆரம்பமே சொல்றார், ஜெயத்யாசிரித சந்திராச துவாம்ச வித்வம்சனோதயா பிரபாவான் சீதையா தேவ்யா பரம வியோம பாஸ்கரஹ ஜெய ஜெய மகாதீரா மகாதீர தௌரேய தேவாசுர சமர சமய சமுச்சித அகில நிர்ஜர நிர்தாரித நிரவதிக மாகாத்மியா என்று ஜெய ஜெய மகாவீரா என்று சொல்றார். இப்படி ஜெய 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 ஜெயன்னா பாகவதர்கள்லாம் பார்த்தா பஜன சம்பிரதாயத்துல எப்பொழுதும் பகவானுக்கு தான் ஜெயம் அப்படிங்கிறதுனால ஜெய ஜானகி ரமண ஜெய விபீஷண சரண ஜெய சரோருக சரண ஜெய தீன கருணா ஜெய ஜெயா என்று ஜெய ஜெயா. அப்ப அது மாதிரி ஸ்தோத்திரங்கள் தான் பகவானுக்கு பிடிக்கும் என்கின்றதுனால அப்பேற்பட்ட ஸ்தோத்திரத்துக்கு பகவான் சந்தோஷப்படுவான். ஏன்னா பலவிதமான நியமங்கள் பகவான் சாஸ்திர பிரகாரம் சொல்லி பார்த்தான். சாஸ்திரங்கள்ல நிறைய இருக்கு, தர்மங்கள் நிறைய இருக்கு. தர்மங்கள்லயும் பஞ்சபாண்டவர்கள் தர்மத்துக்காகவே பிறந்தவர்கள். தர்ம தேவதையே சாட்சாத் தர்மபுத்திரரா வந்தார். அப்ப அந்த தர்மத்துல இருக்கக்கூடிய தர்மபுத்திரர் பகவான, அதாவது தன்னுடைய பந்துக்கள் எல்லாரையும் வதம் பண்ணிட்டு தான் வந்து சிம்மாசனத்துல பட்டம் கட்டிக்க போறேனே அப்படின்னு கவலையா இருந்தார்.
அப்படி கவலையா இருக்கும் பொழுது ஒரு நாள் கிருஷ்ணர் தர்மபுத்திரரை பார்த்து சொன்னார், நான் அவசரமா போயிட்டு இருக்கேன்னர். தர்மபுத்திரர் கேட்டார், எங்கன்னர். இது போல அர்ஜுனனுடைய அம்புனால அடிபட்டு அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு பீஷ்மர் பிதாமகர், அவரை பார்க்க போறேன். ஏன் அவரை ஏன் போய் பார்க்கணும்? அவருக்கு இப்போ உயிர் போய் பிரிய போறது. அவர் உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார். அதனால யாராவது அந்த யுத்த களம் பக்கம் போனா, டேய் யாருடா யாருடான்னு, நீங்கெல்லாம் அஸ்தினாபுரம் போறீர்களா அப்படின்னு போறவாளை கேட்டார். அஸ்தினாபுரம் போறோம். என்ன சொல்லணும்? அங்க கிருஷ்ணன்னு ஒருத்தன் இருப்பான்டா, இப்ப என் உயிர் போக போறது, அந்த கிருஷ்ணனை எப்படியாவது இங்க அழைச்சிட்டு வந்துடு என்று கேட்டார். பீஷ்மர் அது மாதிரி பேசினாரான்னா, பீஷ்மர் என்ன சொல்றார்? யாராவது அந்த யுத்த களம் பக்கம் போனா அவனை கூப்பிடுறார், ஏய் இங்க வா, என்ன அஸ்தினாபுரம் போறியா? ஆமா, இங்க கிருஷ்ணன் இருப்பான், அவனை பார்த்து சொல்லு. என்ன சொல்லணும்? இப்ப நான் உயிரை விட போறேன், அதை பார்க்கணுங்கிற பாக்கியம் இருந்தா அந்த பயலை வர சொல்லி. அப்படி பேசுவான். கம்பீரமான பக்தர் பீஷ்மர், கம்பீரமா இருப்பார். கம்பீரத்துல காம்பீரியத்துல சிறந்தவர், பிரம்மச்சரியத்துல சிறந்தவர், சந்தனு மகாராஜாவுடைய புத்திரன், கங்கையினுடைய புத்திரன், இப்படி பலவிதமான ஒரு மகிமை உடைய பீஷ்மர். அவருக்கு தேவவிரதன் அப்படிங்கிறது தான் பெயர். பீஷ்மஹா அப்படிங்கிறது காரண பெயர். பீஷ்மஹான்னா யாராலையும் செய்ய முடியாத சத்தியத்தை செய்தவர். என்ன பெரிய சத்தியம் செஞ்சிட்டார்னா, சந்தனு மகாராஜா காட்டுல ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டார். அது அந்த பெண்ணுடைய அப்பா இவருக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா ஏற்கனவே இவருக்கு ஒரு புத்திரன் இருக்கான். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா இவளுக்கு பிறக்கிற குழந்தைக்கு பட்டம் கட்ட மாட்டார் இந்த ராஜா. அவ பீஷ்மருக்கு தானே கட்டுவா. அதனால உமக்கு புத்திரன் இருக்கிறதுனால மூத்த பையன் என் குழந்தைக்கு பட்டம் கட்டுவேன்னு சத்தியம் பண்ணா நான் கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு அந்த சத்தியவதியினுடைய அப்பா மத்ஸ்யகந்தின்னு பேர் அவளுக்கு, அவளுடைய அப்பா சொல்லிட்டார். அப்போ சந்தனு வேண்டான்னு திரும்பி வந்துட்டார். பீஷ்மர் பார்க்கிறார், அப்பா ஏதோ சோகமா இருக்காரு.
புத்திரர்கள்ல கேட்டகிரி சொல்றா இந்த இடத்துல சாஸ்திரத்துல. உத்தமமான பையன் யாரு, மத்தியமமான பையன் யாரு, அதமனான பையன் யாரு அப்படின்னு பிரிக்கிறார். உத்தமஸ்து சிந்திதம் குறியாத் புரோக்தகாரீது மத்தியமஹா அப்படிங்கிறார். அப்பாவுடைய தேவை என்ன அப்படிங்கிறத அப்பா சொல்லாமலேயே புரிஞ்சிக்கக்கூடிய பையன் உத்தமமான புத்திரன். அப்பா சொல்லி இதை கொஞ்சம் செஞ்சு கொடுடா அப்படின்னு சொன்னா அதை சரின்னு கேட்டு செய்யற பையன் மத்தியமமான பையன். அப்பா சொல்லியும் செய்யலைன்னா அப்ப நம்ம சொல்லவே வேண்டாம் வியாக்கியானத்தில், அதமம்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப பீஷ்மர் எப்பேற்பட்டவர்னா உத்தமமான புத்திரன்னா. ஏன் உத்தமம் அப்படின்னா இவர் கவலையா இருக்கார். மந்திரி கிட்ட போய் கேட்டார், அப்பா ஏன் கவலையா இருக்கார்? இது போல காட்டுல நடந்தது. சரி என்ன அங்க அழைச்சிட்டு போங்கன்னு பீஷ்மர் அங்க அழைச்சிட்டு போனா பீஷ்மரை விட சின்ன பொண்ணு மத்ஸ்யகந்தி விழுந்து சாஷ்டாங்கமா சேவிக்கிறாராம், அம்மான்னு சேவிக்கிறார். அம்மாங்கிற மாத்ருபாவம் வருது அவருக்கு. என்னன்னா எங்க அப்பா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். உடனே அந்த பெண்ணுடைய அப்பா வந்தார், நீ இருக்கியே தடையானா? நான் என்ன தடை? நீ இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு பட்டம் கட்டிடுவா உங்க அப்பா, மூத்த பையன் நீதானே. நாங்க ஒரு சத்தியம் கேட்டுட்டோம், இவளுக்கு பிறக்கிற குழந்தைக்கு தான் பட்டம் கட்டணும்னு, அவ்வளவுதானே, தாராளமா கட்டலாமே. இல்லையேப்பா நீ இருக்கியே, அதுக்காக நான் என்ன மரணமா அடைய முடியும்? பின்ன வேற என்னன்னா நான் இப்போ ஒரு சத்திய பிரதிஜை பண்றேன். என்னன்னா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், பிரம்மச்சரிய விரதத்தோட இருப்பேன், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு. உடனே ஆகாசத்திலேருந்து தேவர்கள்லாம் பீஷ்மஹா பீஷ்மஹா அப்படின்னா, பீஷ்மா யாராலையும் இப்படி செய்ய முடியாது. ஏன்னா அப்பாவுக்காக பையன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு எந்த பையன் இருப்பான்? அதனால அப்படி ஒரு சபதம் பண்ணின பீஷ்மர், அந்த பீஷ்மருக்கு அந்த சபதம் பண்ணிட்டாரே தவிர, அந்த பீஷ்மர் சொல்றார், நான் சபதம் பண்ணின அந்த சபதத்தை இன்றை வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்தது கிருஷ்ணனுடைய கிருபை. ஏன்னா என் சாமர்த்தியம் இல்லை, நான் சபதம் பண்ணிட்டேன், ஆனா அதை சத்தியம் பண்ணி கொடுத்தது நிறைவேற்றினது கிருஷ்ணா உன் கிருபைனர். அந்த பீஷ்மர் உயிர் விட போறார்னும் பொழுது அந்த பீஷ்மரை பார்க்க கிருஷ்ண பரமாத்மா நான் இப்ப போக போறேன்னு, பஞ்சபாண்டவர்கள் நாங்களும் கூட வரேன்னா. உடனே திரௌபதி சொன்னா நானும் கூட வரேன். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுத்சவ மாமகா பாண்டவாச்சைவ. தர்மக்ஷேத்திரம், தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க, உபன்யாசத்தை தயவு செஞ்சு கேளுங்க. தர்மக்ஷேத்திரம், பஞ்சபாண்டவர்கள் அந்த பீஷ்மரை பார்க்க போறாளே, அந்த பீஷ்மரை பார்க்க போகக்கூடிய இடம் தர்மக்ஷேத்திரம். அதுல படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய பீஷ்மர் என்ன மகிமைன்னா சர்வ தர்மங்களும் தெரிஞ்சவர். தர்ம விதாம் வரிஷ்டா, தெரிஞ்சவரோட இல்ல, அதை ஃபாலோ பண்ணி கடைபிடிச்சவர். அப்புறம் குருக்ஷேத்திரம்ங்கிறது தர்மக்ஷேத்திரம். பஞ்சபாண்டவர்கள்ல தர்மபுத்திரர் தர்ம தேவதையினுடைய அம்சம். இந்த பஞ்சபாண்டவர்களையும் பீஷ்மரையும் ஒன்னு சேர்த்து இப்ப பேச போறாரே கிருஷ்ணன் யாருன்னா தர்மஸ்ய பிரபு அச்சுதஹா, எந்த தர்மத்துல இருந்தும் நழுவாதவன். அப்ப இவா 3 பேரும் இப்ப பேசிக்க போறா, 3 பேரும் பேச போறா. நாமெல்லாம் பேசினா என்ன பேசுவோம்? சௌக்கியமா, போன வாட்டிக்கு இந்த வாட்டி அழிச்சு போயிட்டியே, களைச்சு போயிட்டியே, கருத்து போயிட்டியே, வெள்ளையா போயிட்டியே, குட்டையா போயிட்டியே, நெட்டையா போயிட்டியே, குண்டா போயிட்டியே, ஒல்லியா போயிட்டியே, டிஃபன் சாப்பிட்டியா, சாப்பாடு சாப்பிட்டியா, அங்கெல்லாம் சாப்பாடு போடுறா, இப்ப சாப்பிடலாமா, இப்ப இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு எதையாவது இந்த மாதிரி தான் பிரயோஜனம் இல்லாம பேசுவோம். ஆனா கிருஷ்ணர், பீஷ்மர், தர்மபுத்திரர் இவா 3 பேருக்கு நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கு சகல தேவர்களும் வந்தா, மகரிஷிகள் வந்தா பயங்கரமான கூட்டம், பயங்கரமான கூட்டம். அந்த இடத்துல பீஷ்மரை கிருஷ்ணர் விழுந்து சேவிச்சார். ஏன்னா பீஷ்மர் பிதாமகர், வயசுல பெரியவர். பகவான் விழுந்து சேவிச்சு அபிவாதையை பண்ணினான். ஏன்னா நிறைய சாஸ்திரங்கள்ல தர்மங்கள் சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கும் பொழுது ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப பீஷ்மரை விழுந்து கிருஷ்ணர் சேவிச்சு கிருஷ்ணவர்மா நாமாஸ்மி அப்படின்னு. க்ஷத்ரியனா இருந்தா வர்மான்னு சொல்லணும், பிராமணனா இருந்தா சர்மான்னு சொல்லணும். நாமெல்லாம் அபிவாதே பண்ணா சர்மான்னு சொல்லணும். அதனால கிருஷ்ணன் சேவிச்சதும் உடனே பீஷ்மர் தர்மபுத்திரன் எங்கன்னு பக்கத்துல தர்மபுத்திரர் பஞ்சபாண்டவர்கள்லாம் சேவிச்சா. தர்மபுத்திரர் பார்த்தார் பீஷ்மர். பீஷ்மர் சொன்னார், யூயம் வை தர்மநந்தனஹா. தர்மபுத்திரா, உலகத்துல அயோக்கியன் கஷ்டப்படுறான்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவன் அயோக்கியத்தனம் பண்ணா அதனால கஷ்டப்படுறான். உன்ன மாதிரி தர்மத்துல இருந்து 1% கூட நழுவாதவன் கஷ்டப்பட்டானேப்பா, பல பேர் கஷ்டங்களுக்கு காரணம் சொல்லுவா, எனக்கு மட்டும் கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா நான் அந்த சமயம் கஷ்டத்திலேருந்து வெளியில வந்திருப்பேன். சில பேர் சொல்லுவா, எனக்கு ஆள் பலம் இருந்ததுன்னா கஷ்டத்திலேருந்து வெளியில வந்திருப்பேன். சில பேர் ராஜாக்களா இருந்தா படை பலம் இருந்திருந்ததுன்னா நான் கஷ்டத்திலேருந்து வெளியில வந்திருப்பேன். சில பேர் சொல்லுவா, எனக்கு தெய்வம் அனுகூலமா இருந்தா நான் கஷ்டத்திலேருந்து வெளியில வந்திருப்பேன். சாதுக்களா இருந்தா அப்படிதான் சொல்லுவா. ஆனா தர்மபுத்திரா, உன் விஷயத்துல பணபலம்னா 3 தடவை ராஜசூய யாகம் பண்ணியிருக்கேன், அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்கேன். ஆள் பலம்னு சொன்னா பீமன் அர்ஜுனனை மீறி உங்ககிட்ட யாராலையும் நெருங்க முடியாது. படை பலம்னு சொன்னா 7 அக்ஷௌஹினி படைகள் உனக்கு இருந்தது. இது எல்லாத்தையும் காட்டிலும் தெய்வ பலம் அப்படின்னா கிருஷ்ணனே உன் கூட இருந்தானேப்பா. அப்ப கிருஷ்ணன் இருந்து நீ கஷ்டப்பட்டியே, சுஹ்ருத் கிருஷ்ணஹா ததோ விபத். கிருஷ்ணன் இருந்து கஷ்டப்பட்டியே, என்ன காரணம்? சர்வம் கால கிருத்தம் மன்யே, எல்லாம் காலம்தான் காரணம். அப்ப ஒருத்தன் தெய்வம் அனுகூலமா இருந்தும் ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னா காலம்தான் காரணம்னா அப்ப தெய்வம் என்னத்துக்கு? காலம்தான் ஜெயிக்கும் அப்படின்னா தெய்வம் என்னத்துக்குன்னா காலம் ஜெயிக்காது. காலம் ஒரு ஆட்டு ஆட்டிடும் நம்மளை. ஆனா நமக்கு கஷ்டம்னு வரும்பொழுது தெய்வத்தினிடத்துல வந்துட்டோம்னா அந்த தெய்வம் சமயம் பார்த்து நம்மளை காப்பாத்தியே தீரும். காலத்தை ஜெயிக்கவே விடாது. சீதா பிராட்டிய ராவணன் கொண்டு போய் அசோகவனத்துல வச்சுட்டான். 10 மாசம் சிறையில இருக்கா. என்ன நடந்தது என்ன ஆச்சுன்னே ராமருக்கு தெரியல. தெரியலையானா தெரிஞ்சுக்கல, அவர் அப்படி காமிச்சிக்காம இருக்கார், மனுஷனா இருக்கார். அப்ப 10 மாசம் கவலைப்பட்டு அப்போ ஆஞ்சநேயர் கடல் தாண்டி அசோகவனத்துல சிம்சுபாங்கிற மரத்துல அந்த மரத்தோட மரமா ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு இருக்க ராவணன் வந்து சொல்றான், இத்தனை நாள் ஆயிடுத்து ராமன் வரமாட்டான், இனி என்னைக்கும் வரமாட்டான், உன்னை காப்பாத்துறதுக்கு வழியே கிடையாது, நீ பேசாம எனக்கு இணங்கிடு என்றெல்லாம் எவ்வளவு பேசினாலும் அவனை புல்லுக்கு சமமா ஒரு புல்லை தூக்கி போட்டு திருணவத் பாஷிதம்னு திருணமந்த ரதக்கிருத்வா பிரத்யுவாஜ சுதிஸ்மிதான்னு புல்ல புடுங்கி போட்டு அவனை ஒரு மிரட்டு மிரட்டினா அப்ப சீத்தை. அப்ப அந்த சமயத்துல இவளை இப்பவே வதம் பண்றேன்னு ராவணன் போக தானியமாலினிங்கிற ராவணனுடைய ஒரு பத்னி அவனை தடுத்து, அப்ப ராவணன் போற போக்குல 2 மாசம் இவருக்கு உயிர் பிச்சை போடுறேன், அந்த 2 மாசத்துல எனக்கு இணங்கி வரலன்னா நீங்கெல்லாம் அவளை அந்த வானால போட்டு வறுத்து சாப்பிட்டுடுங்கன்னு சொல்ல, அப்போ அந்த சமயத்துல சீதா பிராட்டி தனித்து கவலைப்பட்டு இருக்கும் பொழுது அப்ப திரிஜடைங்கிற ஒருத்தினுடைய சொப்பனத்துல பகவான் காட்சி கொடுத்து வந்து சீதையை காப்பாத்தினா அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே சீதை கவலைப்பட்டு சொல்றா, நான் என்ன திரிஜடையை விட மோசமா போயிட்டேனா? அவளுக்கு சொப்பனத்துல வந்த ராமர் எனக்கு ஒரு தடவையாவது சொப்பனத்துல வந்திருக்க கூடாதா? நான் இவ்வளவுதான் ராமர் மேல அன்பு வச்சிருக்கேனா? என்ன ராமர் இவ்வளவுதான் மதிக்கிறாரா? அப்ப என்ன ராமர் காப்பாத்த மாட்டாரா? அப்ப இத்தனை காலமா நான் உயிர் வாழறதுக்கு அர்த்தம் இல்லையா? அப்ப என் உயிருக்கு என்ன அர்த்தமே இல்லாத இந்த உயிரை வச்சுட்டு எனக்கு என்ன பிரயோஜனம்? இப்பவே நான் தூக்கு மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீண்ட கூந்தல்னால தூக்கு மாட்டிக்க போறா. எந்த மரத்துலனா அதே சிம்சுபா மரத்துல ஒரு கிளையில தூக்கு மாட்டிக்க போறா. என்ன காலம் எந்த நிலையில சீத்தையை கொண்டு விட்டெடுத்து தூக்கு மாட்டிக்கிற நிலையில கொண்டு போயிடுத்து. ஆனா தெய்வம் என்ன பண்ணிடுத்து, எந்த மரத்துல தூக்கு மாட்டிக்கிறாளோ அந்த மரத்துல ஹனுமார் உட்கார்ந்துருக்க. உடனே ஹனுமார் ராஜா தசரதோ நாம ரதகுஞ்சரவாஜிமான் என்று ராமாயணம் சொல்லிண்டே இறங்குறார். ராமாயணம் சொல்லிண்டே இறங்குறார். அப்படி சொல்லிண்டே இறங்கும் பொழுது சீத்தை பார்த்தா. அப்போ பிராணன் போக வேண்டிய நேரத்துல அங்க பெருமாள் காப்பாத்தினார்னா அதுக்குதான் தெய்வம்னு பேர். அப்ப காலமும் தெய்வமும் எப்பொழுதும் போட்டி போடும். எல்லாத்துக்கும் காலம்தான் காலம்தான் அப்படின்னு உட்கார்ந்துட்டோம்னா காலம்தான் ஜெயிக்கும். ஆனா எல்லாத்தையும் மீறி தெய்வம் அப்படின்னு இருந்தோம்னா அந்த தெய்வம் நம்மளை கைவிடவே விடாது.